மூணு தசராவோட 2024 தசராவில் கூடுதலான சிறப்பான ஏற்பாடுகள்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்க. குறிப்பாக 2023ல் 80 டாய்லெட் வசதி தான் தற்காலிக டாய்லெட் இருந்துச்சு. இப்போ 180 டாய்லெட் பண்ணியிருந்தீங்க. அது மாதிரி தண்ணி வசதி பண்ணியிருந்தீங்க. டவர் லைட்டு 204 டவர் லைட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப அருமையான சிறப்பான ஏற்பாடு. அதுக்காக அறங்காவலர் குழுவுக்கும் செயல் அலுவலர்களுக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் சார்பில் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் இந்த வசதியெல்லாம் வந்து பத்தாது. இந்த வருஷம் அதை விட 3 மடங்கான ஒரு வசதிகளை ஏற்படுத்தி தரணும். குறிப்பாக தற்காலிக கழிவறை வசதி இருக்கிற இடங்கள்ல எல்லாமே தண்ணி வசதி இல்லை. இது ஒரு பெரிய குறையா இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு திருப்பும் ஒன்றாம் தசராவுக்கு வந்து 10 லட்சம் பேர் வர்றாங்க. 10ஆம் தசராவுக்கு 9, 10, 11 நம்ம வந்து சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணுறோம். ஆனால் அந்த ஒன்றாம் தசராவுக்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை இன்னும் சிறப்பாக செய்யணும். கூடுதலாக காவலர்களை நியமிக்கிறதுலேருந்து போக்குவரத்து நெருக்கடியை வந்து சீர் பண்ணணும். ஒரே வழியை வந்து விடவே கூடாது. போன திருப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்லாமணி பக்கத்தில் இந்த வண்டிகளை வந்து ஒன் லைனில் விட்டு 2 வண்டி மோதி 3 பக்தர்கள் இறந்தாங்க. அதே மாதிரி 2017லையும் உயிரிழப்புகள் வந்துச்சு. அதை இந்த வருஷம் தவிர்க்கிறதுக்காக தசரா கொடியேற்றத்தன்னைக்கு கூடுதலாக வந்து நீங்கள் வந்து காவலர்களை நியமித்து போக்குவரத்து அன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒழுங்கு பண்ணுங்க அப்படிங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரி உள்ளூர் பக்தர்கள் நம்ம வந்து தசரா திருவிழாவை பெருமையாக கொண்டாடி இருக்கும்போது உள்ளூர் பக்தர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குறிப்பாக உள்ளூரில் உள்ள ஆட்கள் வந்து இங்கேருந்து ஒரு மருத்துவ உதவிக்காக வெளியில் போகிறாங்கன்னா அவங்க திருப்பி உள்ளே வரும்போது ரொம்ப சிரமப்பட்டு தான் உள்ளே வர வேண்டியிருக்கு. அதாவது நம்ம என்ன சொல்லிடுறோம்னா, ஆதார் கார்டை காமிச்சு நீங்கள் உள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஆதார் கார்டை காமிச்சாலும் விட மாட்டேங்கிறாங்க. இந்த தரப்பு நீங்கள் வந்து அதை சீர் பண்ணணும். நம்ம அந்த அசரியா ஸ்கூலோ இல்லைன்னா நம்ம அந்த கருங்காலியம்மன் கோயில் அந்த லாஸ்ட்டில் அந்த இதுலேயோ 2 இடங்கள்ல ஒரு வழியை வச்சு உள்ளூர் காவலர்களை அங்கே நியமித்து உள்ளூர் மக்கள் வந்து எமர்ஜென்சிக்கு வெளியில் போகிறவங்கள வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் அவங்க வந்து வந்துட்டு போகணும் ஊருக்குள்ளே.